KKR vs GT match. நான் ஏதோ KKRக்குள்ளே ஏதோ சென்னை ஆவி புகுந்துருச்சோ அப்படின்ற மாதிரி நினச்சேன். இன்னமும் பார்த்தீங்கன்னா சென்னை அணிக்கு வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அது என்ன, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சென்னை ரசிகர்கள் ரொம்பவே சோகத்தில் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் பேர் டிக்கெட் வாங்கிட்டு இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 பேர் தான் வந்து சென்னையில் நடக்கக்கூடிய மேட்ச்சில் வாங்குறாங்க. அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் KKR எதுக்கு இவ்வளோ கேவலமாக விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. கொஞ்சம் கூட இன்டென்ட்டே இல்லாமல் விளையாண்டாங்க, சொருகிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஜிடியை பொறுத்தளவு சுப்மன் கில் கண்டிப்பாக ஃபியூச்சரில் இந்தியாவுக்கு கேப்டன் பண்ணுவார் போல இருக்குது. வேற லெவலில் கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. 12 பாயிண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போவே 12 எடுத்துட்டாரு. பாதி தாங்க முடிஞ்சிருக்கு IPL. அதுங்களே 12 எடுத்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் ஆல்மோஸ்ட் உறுதி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எல்லா மேட்சுமே வந்து சுவாரஸ்யமாக வந்து IPLல போயிட்டு இருக்கோம். என்னடா மண்டே இன்னைக்கு வந்து மொக்கையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா மண்டே தான் வந்து பிளாக் பஸ்டராக இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்பவே நான்லாம் படுத்துட்டேன், ஐயோ ரிவ்யூ வேற பண்ணணுமே, இவங்க என்ன இப்போ செய்ய காத்திருக்காங்க இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப மோசமாக பார்த்தீங்கன்னா விளையாண்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து வெறித்தனமாக இருந்துச்சு. பர்பிள் கேப்பு எங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கேப்பை வாங்கிட்டே வந்து சாய் சுதர்சன் போயிட்டாரு. தமிழக வீரர்கள் வேற லெவலில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் பண்ணுறாரு, சூப்பராகவே பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு இன்டென்ட்டோட விளையாடுறாங்க. அந்த 3 பேர் தாங்க அவங்களுக்கு கீ. அந்த 3 பேரை மட்டும் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டீம் வந்து சுருட்டிடலாம். அது மற்ற டீமுக்கு தெரியாமல் பார்த்தீங்கன்னா எப்போதுமே அவங்கள வளர விட்டுக்கிட்டு வளர விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க அவுட் ஆகக்கூடிய ஆளே கிடையாது. தப்பான ஷாட் ஆடிட்டாங்க, இல்லைப்பா அவங்க போயிட்டாங்க அப்படின்ற லெவல்லாம் கிடையவே கிடையாது. அந்த சீன்லாம் இங்கே கிடையாது அப்படின்ற மாதிரி சாய் சுதர்சன் வந்தாலே 50 போட்டுடுறாரு. சுப்மன் கில் நான் 100 போடலான்னு இன்னைக்கு பார்க்குறேன், என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற லெவலில் தான் வராரு. இவங்க 2 பேரும் ஒருத்தர் அவுட் ஆனால் கூட பார்த்தீங்கன்னா ஜாஸ் பட்லர் வந்துடுறாரு. ஆர்ஆர் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாஸ் பட்லரை வெளியில் விட்டது அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு ஸ்கோர் கார்டை பார்க்கும்போது ரொம்பவே வந்து சுமாராக தான் இருந்துச்சு. ஜிடியை பொறுத்தளவுக்கு பெஸ்ட்டாகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் சாய் சுதர்சன் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கேப் போட்டு பார்க்கவே அழகாக இருக்காரு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா KKRல பிரசித் கிருஷ்ணா அவர் வந்து பர்பிள் கேப் போட்டு சூப்பராகவே இருக்காரு. இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வாங்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவர் 100 வச்சிருந்தாரு, பார்த்தீங்கன்னா பிடிங்கிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணுறது, அவங்க டீம்லேயே ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது CSKல. சரி, அதை பற்றி நம்ம லேட்டராகவே பேசலாம். சாய் சுதர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு 52 ரன்னு 36 பாலில் ஒரே ஒரு 4 6 6 பார்த்தீங்கன்னா விட்டு உரி உரின்னு உரிச்சு விட்டாப்ல அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு சுப்மன் கில்லு 90 ரன் நிற்க என்னமோ 100 அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். கொஞ்சம் தடங்களாக போனதுனால பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிருச்சு. 90 ரன்னோட அவுட் ஆகிட்டு இருந்தார்.
10 4 3 சிக்ஸோட அடிச்சிருந்தாரு. அப்புறம் ஜாஸ் பட்லர் நான் இருக்கேன் மாமா, நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 41 ரன்னு 23 பால்லே பார்த்தீங்கன்னா விட்டு 8 சிக்ஸோட விட்டு 8 4ன்னு நினைக்கிறேன் விட்டு பொழந்து கட்டிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் வந்தவர்கள்லாம் தெவாட்டியாவாக இருக்கணும், அவரோட குரூசியல் இன்னிங்ஸ் தேத்த முடியுதுன்னு பார்த்தா முடியலை. அப்புறமேட்டு ஷாருக் கான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிக்ஸோ ஃபோரோ அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. ஓவராலாக பார்க்கும்போது 198க்கு 3 விக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா 199 இலக்கு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க, கொடுத்துருந்தாங்க. நான் கூட இது எளிய இலக்கு தானே, இன்னைக்கு எதுவும் நம்ம சரவடி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆண்ட்ரேசல், வெங்கடேஷ் ஐயர், ரஹானேவும் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, குர்பாஸை வேற கூட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இவர் இருக்கார், சுனில் நாராயண் இருக்காரு, நீங்க முடிச்சு கொடுத்துட்டு தான் போறோம் அப்படின்ற லெவலில் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க வந்து வழக்கம் போல பழைய திருடி கதவை துறடி அப்படின்ற மாதிரி இன்னுமே அந்த லோவாக பார்த்தீங்கன்னா ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில டீம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டென்ட்டே இல்லாமல் இருப்பாங்க. அதனால தான் நம்மளுக்கு செம்மையாக காண்டா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அவங்க KKR சைட்லேருந்து பார்க்கும்போது அரோராக்கு ஒரு விக்கெட்டு, ரசலுக்கு ஒரு விக்கெட் கிடைச்சு, அப்புறமே ஹர்ஷத் ராணா அவருக்கு ஒரு விக்கெட் கிடைச்சு, சுனில் நரேனுக்கு, வருண் சக்கரவர்த்திக்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல் பவுலர் யாருக்குமே பார்த்தீங்கன்னா விக்கெட்டே இன்னைக்கு கிடைக்கவே இல்லை, கொடுக்கவே விடலை அப்படின்னே சொல்லலாம். செம்ம பவராக விளையாண்டாங்க. இந்த எளிய இலக்கு தான் என்னைய பொறுத்த வரைக்கும் 198லாம் அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தா, இருங்க பாய் நாங்கள் எப்படி ஆட போகிறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா குர்பாஸ் என்னை எதுக்குங்க கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரன்லேயே அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுனில் நரேன் எப்போதும் நல்ல ஒரு இன்டென்ட்டோட ஆடுவார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 17 ரன்ல அவர் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறம் ரஹானே மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக விளையாண்டாலும் ஒரு 50 ரன்கள் அவர் மட்டும் தான் போட்டார். அப்புறம் வெங்கடேஷ் ஐயருக்கு ஒரு ஃபெயிலியரு, அவர் தான் ரன்ன பால் ஆடிக்கிட்டு போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தார், அவருமே அப்புறம் அவுட்டு. ரிங்கு சிங் வந்து கடைசியில் ஒரு தடவல் ஸ்கீ போட்டுக்கிட்டு இருந்தார், அவருமே ஒரு 17 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. ரசல் வந்து முன்னாடி இருந்த ரசல் அப்படின்னா என்னப்பா 120 அடிக்கணும், 30 பாலா முடிச்சிடுறேன் மாமா அப்படின்ற லெவலில் இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பழைய ரசல்லாம் இல்லை, டே அவன் என்ன போயிட்டான், அந்த பொல்லாடு காலத்தில் இருந்துச்சு, இப்போல்லாம் அவங்க அப்படி அடிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி போயிருச்சு. அப்புறமேட்டு ரகுவன்சி மட்டும் கடைசியில் வந்து எதையோ ஒன்று தேத்திக்கிட்டு இருந்தார், ஒரு 27 ரன்கள் அடிச்சுக்கிட்டு இருந்தார். மொயின் அலி பேட்டிங்லேயும் பண்ண, பவுலிங்கில் தான் எதுவும் பண்ணல, பேட்டிங்லேயாச்சும் ஏதாச்சும் பண்ணியா அப்படின்னா இல்லை நான் ஜீரோவில் அவுட் ஆகுன்னு சொல்லிட்டு அவருமே டக் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. ஓலா பார்க்கும்போது அங்கே பிரசித் கிருஷ்ணா எனக்கு கேப் வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு 2 விக்கெட்டு. அப்புறமேட்டு பார்க்கும்போது எல்லாரும் தலா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் 1-2 விக்கெட் மட்டும் கிடச்சிது. கான்கா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு விக்கெட் கிடச்சி, சிராஜுக்கு ஒரு விக்கெட் கிடச்சி. சிராஜ் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் டீசெண்டாகவே போட்டு இருக்காரு. இஷாந்த் சர்மா IPL ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து இருக்காரு, அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். இம்பாக்ட் பிளேயராக இருக்குன்னா கூட பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்துறாரு. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா KKR அணி வந்து 8 மேட்ச் போட்டு 3 மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வின் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 5 மேட்ச் வந்து தோல்வி அடைஞ்சு மும்பைக்கு கீழே இருக்காங்க. நெட் ரன் ரேட் பார்க்கும்போது 212 அப்படின்ற மாதிரி இருக்குது. ஜிடியை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா 12 பாயிண்டோட வந்து பிளே ஆப் வந்து ஆல்மோஸ்ட் உறுதி செஞ்ச மாதிரி பார்த்தீங்கன்னா நங்கூரமாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி நிற்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம்.
KKR பொறுத்தளவு இன்னும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களும் சன்ரைசர்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே லெவலில் இருக்காங்க. அவங்க 7 போட்டிருக்காங்கன்னா அவங்க 8 போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சென்னை மும்பை இவங்களும் ஒரே லெவலில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இவங்க கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வராங்க. அடுத்த ஒரு 2-3 மேட்ச் தோத்தாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து வெளியில் போயிடுவாங்க. இதெல்லாம் யாருக்கு நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை அணிக்கு தான் நல்லது அப்படின்னே சொல்லுவோம் நம்ம. சரி, இந்த மேட்ச் பார்க்கும்போது ரொம்பவே போராக இருந்துச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேணுக்குனே ஒரு மாதிரியாக போயிருட்ட மாதிரி தான் இருந்தது. ஜிடி பார்த்தீங்கன்னா நங்கூரமாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. இதன் மூலயமா சென்னை அணிக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் சென்னை ரசிகர்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஏய் இவன் தூக்கணும் அவன் தூக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி புலம்ப விட்டீங்க பாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை ரசிகர்கள் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை அணி வந்து 8 போட்டிகள் போட்டிருக்காங்க, 2 போட்டியில் மட்டும் ஜெயிச்சிருக்காங்க, 6 போட்டியில் தோற்றுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களும் ஆர்ஆரும் வந்து ஒரே நிலைமையில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சென்னை அணி ஆர்ஆர் நம்ம விட்டு தள்ளுவோம், அவங்க வேற ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சென்னை அணி வந்து அடுத்து நடக்கக்கூடிய எல்லா போட்டிகள்லையும் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும். ஜெயிச்சு வந்து ஸ்டாண்டர்டாக போகணும். அப்படின்னா தொடர்ந்து ஜெயிச்சாவே பார்த்தீங்கன்னா ரன் ரேட் வந்து படிப்படியாக வந்து உயர ஆரம்பிச்சிடும். 60 ரன்ல சுருட்டணும், 60 ரன் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும், 9 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நெட் ரன் ரேட் வந்து வேற மாதிரி போகும். இப்போ இவங்க ஒரு 200 ரன் வந்து இவங்க அடிக்கிறாங்கன்னு எக்ஸாம்பிள் வச்சுப்போம், ஒரு 180 வச்சுப்போமே, 110 அவங்கள வந்து ஆல் அவுட் ஆக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 200 180 அடிச்சிருக்காங்க அப்படின்னா 15 ஓவரில் ஜெயிக்கணும். அந்த மாதிரி வந்து ரொம்ப நெட் ரன் ரேட்லாம் வேற லெவலில் ஜெயிக்கணும். முதல்ல ஜெயிக்கணும், அதுதான் முதல்ல முக்கியமான விஷயம். அடுத்து வர 6 போட்டிகளில் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ 4 பாயிண்ட் இருக்குது. 6 ஜெயிச்சாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா 16 பாயிண்ட் வந்துடும். இதில் நீ சில பேர் 1-2 தோத்தாங்க அப்படின்னா முடிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் 1-2 தோத்தாலுமே வாய்ப்பு இருக்கா கேட்டிங்கன்னா கொஞ்சம் பாசிபிலிட்டி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே தோக்கவே கூடாது. இந்த இதுக்கு நடக்கிற 6 மேட்சும் ஜெயிச்சாங்க அப்படின்னா 12 பாயிண்ட்டு, இப்போ ஒரு 4 point, 16 point. Net run rate அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜல்லுன்னு போயிடலாம். அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மற்ற டீம்லாம் நிறைய டீம்கள் தோக்க வேண்டியது இருக்குது. இப்போ ஆர்ஆர் ஆல்மோஸ்ட் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. இப்போ சன்ரைசர்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இவங்க கூட தோக்கிற மாதிரி இருக்கும், மும்பை கூட தோக்கணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டீமும் மேலே இருக்க டீம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிடியும் டெல்லியும் மட்டும்தான் 2 இது தோற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் இருக்க ஆர்சிபியாக இருக்கட்டும், எல்எஸ்ஜி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா 3-3 மேட்ச் தோற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் இருக்க மும்பை பார்த்தீங்கன்னா 4 மேட்ச் தோற்றுருக்காங்க. அவங்க ஒரு ஆள் தான் 4 மேட்ச் தோற்றுருக்காங்க, மற்ற யாருமே 4 மேட்ச் தோக்கல. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க 5 6 அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா மேலே உள்ளவங்க எல்லாருமே கணிசமாக இவங்க 6 தோற்றுருக்காங்களா, அவங்களும் ஒரு 3 மேட்ச் 4 மேட்ச் அந்த மாதிரி தோற்று இது பண்ணாங்கன்னா மட்டும்தான் இவங்களோட வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு மேலே இருக்காங்க, இப்போ எஸ்ஆர்ஹெச் கூட இவங்க மேட்ச் வரும்போது இவங்க எஸ்ஆர்ஹெச் கூட ஜெயிச்சாகணும். அப்போ தான் இவங்களோட காம்படிட்டர் கூட மேட்ச் வரும்போது இவங்களுக்கு மேலே இருக்காங்கல்ல, KKR இருக்கட்டும், ஆர்ஆர் இருக்கட்டும், எல்எஸ்ஜியாக இருக்கட்டும், இப்போ மும்பை கூட அப்சல்யூட்லி மேட்ச் கிடையாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கூடயும் இவங்க ஜெயிச்சுக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து பிரகாசமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிப்பா, இந்த கணக்கெல்லாம் ஓகே, எப்படிப்பா டீம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. ஆனால் அடுத்து வரக்கூடிய மேட்சுக்கெல்லாம் நான் சொல்கிற பிளேயிங் லெவன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இருக்கிறவனை எல்லாத்தையும் களைச்சி தூக்கி போட்டு KL ராகுல், விராட் கோலி, ரோஹித் சர்மா அப்படி கொண்டு வரணும்னு நான் சொல்லவே இல்லை. பிளேயிங் லெவனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து ரச்சின் ரவீந்திராவும் ஷேக் ரஷீத் தான் விட்டாங்கன்னா வேறு வழி இல்லை. ஆனால் அவர் ஒன் டே தான் நல்லா விளையாடுவார் ரச்சின் ரவீந்திரா. T20 அவர் சுத்தமாக எடுக்கவே மாட்டேங்குது, கேவலமாக விளையாண்டுட்டு இருக்காரு. இது இப்படியே போனால் ஒன்றுமே பண்ண முடியாது. சரி இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே விடலாம். அதுக்கப்புறமேட்டு ஒன் டவுன் வந்து ஆயுஷ் மாத்திரையை கூட ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வன்ஷ் பேடி வந்து சூப்பராகவே ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுவார், அவரையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். விஜய் சங்கர், அஸ்வின், ராகுல் திரிபாதி இந்த மாதிரி ஆட்கள்லாம் ட்ராப் பண்ணிட்டு யங்ஸ்டர் ஒரு 3-4 பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு டெவல் பிரவிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பிளேயிங் லெவனில் அவங்க இறக்கணும். அன்சுல் கம்பூஜா கொண்டு வரணும். லெஃப்ட்டு ரைட்டு நம்ம பல டைம் சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் கலீல் அஹ்மத் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு, இவர் ரைட் வந்து போடுவார். சூப்பரான பவர் பிளேயில் ஓவர் இருக்கும். பவர் பிளேலேயே 100 பார்த்தீங்கன்னா ஓவர் கொடுத்து பார்த்தீங்கன்னா கண்டெயின் பண்ண பார்க்கணும். பத்திரானாக்கு பதிலாக நாதன் எல்ஸ் கூட்டு வந்தோம் அப்படின்னா அவர் வந்து சூப்பராகவே போட்டு கொடுப்பாரு. இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து CSK அணி ஜெயிக்கும் அப்படின்னு தான் என்னோட ப்ரெடிக்ஷன் எனக்கு தோணுது. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் திரும்பி ராகுல் திரிபாதியை ட்ரை பண்ணலாமா, மீண்டும் அஸ்வினை ட்ரை பண்ணலாமா, ஓப்பனிங் பேசாமல் வந்து ராகுல் திரிபாதியை கொண்டு போகலாமா, தீபக் கூட கொண்டு வரலாமா, ஜேமி ஓவர்டனுக்கு பவர் பிளேயில் ஓவர் கொடுக்கலாமா, ஜடேஜாவை முன் அனுப்பலாமா அப்படின்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா 6ல் 6மே போயிடும். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் மேட்ச்ல வந்து டெவல் பிரவிஸை எதிர்பார்க்கலாம். அவர் ஸ்பின்னுமே போடுவார், ஒரு ஹிட்டராகவும் பயன்படுவார். சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் GT இந்த KKR மேட்சை பார்க்கும்போது எதனால் தோத்தாங்கன்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை மட்டும் இல்லாமல் சென்னை அணி இந்த பிளேயிங் லெவனோட போகும்போது கண்டிப்பாக வந்து பிளே ஆஃப் போகும் அப்படின்னு நினைக்கிற பிளேயிங் லெவனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிளேயிங் லெவன் போவாங்களா, அதை பற்றி ஒப்பீனியன் எல்லாத்தையுமே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.